இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் திருவசனம். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் எப்படி இருக்கின்றீர்கள்? பலன் கொண்டு இருக்கின்றீர்களா? அல்லது நம்பிக்கை இழந்து சோர்வாய் காணப்படுகின்றீர்களா? சோர்வாய் இருக்கின்றீர்களா? ஏன் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து நமக்கு வசனத்தை கொண்டு பேசும்போது, வாக்குத்தத்த வார்த்தைகளை தந்து நம்மை தாங்கி நடத்தும் போது ஏன் இந்த சோர்வு? இன்றைய நாளில் தாவீது கூறுகிறார், நான் கெட்டு போவதற்கும் சோர்ந்து போவதற்கும் பல வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் அப்படி அல்லாமல் நான் பிழைத்திருக்க காரணம் ஆண்டவரின் மீது நான் கொண்ட நம்பிக்கை, என்னை மேன்மையாக்குவார் என்று நான் வைத்த விசுவாசம் என்று கூறுகிறார் தாவீது. நீங்களும் கொஞ்சம் அந்த வசனத்தை கேளுங்களேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். ஆம், இதே வார்த்தைகளை தாவீதினைப் போல நீங்களும் இன்று வாய் திறந்து மனதார கூறுங்கள். கர்த்தருக்கு காத்திருப்போர் என்றுமே தாழ்ச்சி அடைந்ததில்லை. ஆனால் இது எல்லாம் ஒரு மேஜிக் இல்லை. நீங்கள் முதலில் முயற்சி எடுத்து சிரமேற்கொண்டு ஜெபிக்க வேண்டும். திரு வார்த்தையை தியானிக்க வேண்டும். விசுவாசிக்க வேண்டும். நன்றியோடு அதை ஜெபத்தில் எடுத்து வைத்து அற்புதத்திற்காக காத்திருக்க வேண்டும். அப்போது வாழ்வோரின் நாட்டினிலே நீங்களும் ஆண்டவரின் நலன்களை காண்பீர்களாம். நாம் இவற்றையெல்லாம் செய்ய தவறினால் என்ன ஆகும்? இயேசுவின் ஆசிர்வாதங்கள் உங்கள் வாசல் வரை வரும், ஆனால் தாண்டி போய்விடும். மழை எப்படி எல்லோருக்காகவும் பெய்கின்றதோ, வெயில் எப்படி அனைவர் மேலும் அடிக்கின்றதோ, அதே போல் ஆண்டவரின் வசனம், அவர் வாயின் வார்த்தைகள் அனைவருக்கும் பொதுவானது. அது என் வாழ்க்கையில் நிஜமாக வேண்டும் என்றால் வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். அப்போது இயேசு சொன்னபடியே நிறைவேறுவதை பார்ப்பீர்கள். எனவே நம்பிக்கையோடு இருங்கள். என் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும்.
எனக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். நான் சந்தோஷமாக வாழும் நாட்கள் இதோ அருகில் வந்து கொண்டே இருக்கின்றது. இதை அறிக்கை செய்யுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் ஜெபிக்கின்ற அனைத்து ஆசிர்வாதங்களையும் நீர் தருவீர். அதை என் கண்கள் காணும். நான் கெட்டுப்போவது இல்லை. எனக்குண்டான அனைத்திலும் என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பீர் இயேசுவே. நன்றி கூறி துதிக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.